மன்னித்தல் என்னும் உயர்பண்பு ஸ்ரீ அரவிந்தரின் சிறுகதை. முகில்களூடே தன்மதி மெல்ல மெல்லச் சென்று கொண்டிருந்தது. கீழே காற்றுடன் இழைந்த மெல்லொலிகளுடன் ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அரை நில ஒளியிலும் அரை இருளிலும் பூமி அற்புத எழிலில் மிளிர்ந்து கொண்டிருந்தது. சுற்றிலும் ரிஷிகள் வசிக்கும் கானகத்து குடில்கள் ஒவ்வொன்றும் வானுலக நந்தவனத்தை பழிக்கும் அழகோடு பூத்து குலுங்கும் மலர்களை சுமந்த மரம் செடிகளோடு விளங்கியது. நிலவொளி பூசிய அந்த இரவில் பிரம்ம ரிஷி வசிஷ்டர் தமது மனைவி அருந்ததி தேவியை நோக்கி கூறினார். தேவி, விஸ்வாமித்திரரின் குடிலுக்குச் சென்று சிறிது உப்பு வாங்கி வா. அது கேட்டு வியந்த அருந்ததி, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், விளங்கவில்லையே. என்னுடைய 100 மகன்களையும் அழித்த அவனிடம் என்று கூறும்பொழுதே அவள் குரல் தழுதழுத்தது. பழைய நினைவுகள் கிளர்ந்தெழுந்தன. அமைதி நிறைந்த அந்த சூழல் துயரில் தோய்ந்தது. என் 100 குழந்தைகளும் இந்த நிலவொளியில் இனிமையாய் வேதம் ஓதுவார்களே, அவர்கள் அனைவரும் வேதத்தில் சிறந்து பிரம்மனை என்றும் வழிபட்டார்கள் அன்றோ? அத்தகைய மகன்களை அவன் கொன்றான். அவனுடைய குடிலுக்கு சென்றா உப்பு கேட்கச் சொல்கிறீர்கள்? குழப்பமாக உள்ளதே என்று அவள் மேலும் கூறினாள். அந்த ரிஷியின் வதனத்தில் தெய்வீக ஒளி தோன்றியது. கடல் போன்ற அவரது இதயத்தின் ஆழத்திலிருந்து சொற்கள் வெளிவந்தன. தேவி, நான் அவனை நேசிக்கிறேன். மேலும் வியப்பு கூட அருந்ததி, நேசிக்கிறீர்களா? அப்படியென்றால் அவனை அப்போதே பிரம்ம ரிஷி என்று அழைத்திருந்திருக்கலாமே. என் பிள்ளைகளை நான் இழந்திருக்க மாட்டேன் அல்லவா என்றாள். முகத்தில் அலாதி வசீகரத்துடன் முனிப்புங்கவர் சொன்னார். அவனை நேசித்ததனாலேயே நான் அவனை பிரம்மரிஷி என்று அழைக்கவில்லை. உண்மையாகவே பிரம்மரிஷியாகும் தகுதி அவனுக்கு ஏற்படவிருக்கிறது என்பதனாலேயே நான் அப்போது அப்படி அழைக்காமல் விட்டேன். அங்கே விஸ்வாமித்திரர் சினத்தில் கொதித்து கொண்டிருந்தார். தவத்தில் மனம் ஈடுபடவில்லை. இன்று வசிஷ்டர் என்னை பிரம்மரிஷி என்று அங்கீகாரம் செய்யவில்லை என்றால் அவருடைய உயிரை பறித்து விட வேண்டும் என்று அவர் உறுதி பூண்டார். அதற்கேற்ப கையில் ஒரு வாளுடன் தமது குடிலை விட்டு புறப்பட்டார். மெல்ல வசிஷ்டரின் குடிலின் மருங்கில் வந்து நின்றார். வசிஷ்டர் கூறியதையெல்லாம் கேட்டார். அவர் கையில் நின்று வாள் நழுவி விழுந்தது. ஐயோ, என்ன காரியம் செய்வதற்கிருந்தேன்? மடையன் நான். எத்தகைய தவறு இழைக்க இருந்தேன்? நிச்சலமான அந்த இதயத்தையா பிளக்க இருந்தேன் என்று எண்ணினார் அவர்.
இதயத்தில் 100 தேள்கள் கொட்டியது போல் உணர்ந்தார். கழிவிரக்கத்தில் உள்ளம் மருகியது. குடிலுக்குள் விரைந்து சென்று வசிஷ்டரின் கால்களில் விழுந்தார். அருள் கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள், ஆனால் அதை கேட்கவும் எனக்கு தகுதி இல்லை என்று இறைஞ்சினார். அதற்கு மேல் எதுவும் சொல்ல அவரது இருமாப்பு இடமளிக்கவில்லை. ஆனால் வசிஷ்டர் செய்ததென்ன? தமது இரு கரங்களையும் நீட்டி விஸ்வாமித்திரரை அவர் ஆறத் தழுவிக்கொண்டார். எழுந்து நில் பிரம்மரிஷியே, எழுந்து நில் என்றார். விஸ்வாமித்திரர் நாணமுற்று, பிரபோ, ஏன் என்னை ஏளனம் செய்கிறீர்கள் என்றார். நான் பொய்யுரைப்பதில்லை. இன்று நீ பிரம்மரிஷி ஆகிவிட்டாய். உனது ஆணவத்தை இன்று நீ உதறிவிட்டாய். ஆகவே பிரம்மரிஷி நிலையை அடைந்து விட்டாய் என்றார் அவர். எனக்கு பிரம்ம வித்தையை கற்றுக் கொடுங்கள் என்று விஸ்வாமித்திரர் வேண்டினார். அனந்தநாகனிடம் செல், அவன் உனக்கு கற்றுத்தருவான் என்றார் வசிஷ்டர். அதன்படி விஸ்வாமித்திரர் அனந்தனிடம் சென்றார். அவன் தன் தலையில் பூமியை தாங்கியவாறு நின்று கொண்டிருந்தான். அவன் விஸ்வாமித்திரரை பார்த்து, நான் உனக்கு பிரம்ம வித்தை கற்றுத்தருவேன். உம் தலையில் உம்மால் இந்த பூமியை தாங்கிக் கொள்ள முடியுமானால் கற்றுத்தருகிறேன் என்றார். தாம் தவத்தினால் ஈட்டியிருந்த ஆற்றலினால் இரும்பூதெய்தவிருந்த விஸ்வாமித்திரரும், அதற்கென்ன, நீர் பூமியை விட்டுவிடும், நான் தாங்கிக் கொள்கிறேன் என்றார். ஆதிசேஷனும், இதோ விட்டுவிட்டேன், தாங்கிக் கொள்ளும் என்று விட்டுவிட்டான். பூமியோ சுழன்று சுழன்று கீழே செல்லத் தொடங்கியது. என் தவப்பயன் முழுவதையும் அர்ப்பணிக்கிறேன், பூமி நிலையாக நிற்கட்டும் என்று விஸ்வாமித்திரர் உரக்கச் சொன்னார். ஆனால் பூமி நிலை கொள்ளாமல் இன்னும் கீழே சுழன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது ஆதிசேஷன், விஸ்வாமித்திரரே, நீ உலகை நிலைநிறுத்தும் அளவிற்கு தவம் செய்யவில்லை. நீ எப்போதேனும் புண்ணிய புருஷர்களோடு காலம் கழித்துள்ளீர்களா? அப்படியாயின் அதன் பயனை இப்போது அர்ப்பணித்து விடும் என்றான். நான் சிறிது நேரம் வசிஷ்டரோடு இருந்ததுண்டு என்றார் விஸ்வாமித்திரர். அதன் நற்பயனை இப்போது அர்ப்பணித்து விடும் என்றான் ஆதிசேஷன். அந்த புண்ணியத்தை நான் அர்ப்பணிக்கிறேன், பூமி நிலைத்து நிற்கட்டும் என்று அவர் சொல்லவும் நிலம் நிலை கொள்ளத் தொடங்கியது. இப்போது எனக்கு பிரம்ம வித்தை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார் விஸ்வாமித்திரர். அதற்கு, மூட மனிதரே, என்னிடம் போய் பிரம்ம வித்தையை கேட்கிறீரே, யாரிடம் சிறிது நேரம் இருந்ததன் பயனால் பூமியே நிலைத்து நின்றதோ அவரிடமல்லவா கேட்க வேண்டும் என்றான் ஆதிசேஷன். விஸ்வாமித்திரருக்கு சினம் உண்டது. வசிஷ்டர் தம்மை ஏமாற்றியதாக நினைத்தார். அவரிடம் சென்று, என்னை ஏன் திசை திருப்பினீர்கள் என்று வினவினார். வசிஷ்டர் சலனமின்றி, நான் அப்போது உனக்கு பிரம்ம ஞானம் புகட்டியிருந்தால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்திராது, இப்போது கற்றுத்தருகிறேன் என்றார். இவ்வாறு விஸ்வாமித்திரர் வசிஷ்டரிடம் பிரம்ம வித்தையை கற்றுக்கொண்டார்.
மன்னித்தல் என்னும் உயர் பண்பு கொண்ட ரிஷிகளும் முனிவர்களும் நமது பாரத நாட்டில் ஒரு காலத்தில் இருந்தனர். அண்டவெளியில் பூமியை நிலைநிறுத்தும் அளவிற்கு ஆற்றல் கொண்ட தவமுடையோர் இருந்தனர். அவர்களினும் ஒளிபடைத்த ரிஷிகள் பாரதத்தில் தோன்றிக் கொண்டுள்ளனர். பாரத தாய் என்றும் கண்டிராத அளவிற்கு அவளது பெருமை ஓங்கப் போகின்றது.